சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவிற்குள் மீண்டும் கை வைத்தால் பணைய கைதிகளை கொன்று விடுவோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளை காசா பகுதி தற்போது கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர்களை ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செலவிட்டிருக்கிறது. மறுபுறம் மூன்றாம் உலக போர் அப்படின்னு சொல்லி ஒரு போர் வெடித்தால் புடின் தோற்று போவார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக பிரித்தானியாவினுடைய தவறான முடிவால் ரஷ்யா குறிவைக்கப் போகின்ற இரண்டு நாடுகள் குறித்தான விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான யுத்தம் ஒரு வருடத்தை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிகின்றன. இந்த நிலையில் இத்தனை நாட்களை கடந்தும் பணைய கைதிகளை விடுவிக்க முடியாமல் இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் போராளிகளுடன் கடுமையாக போராடி வருகிறது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் கூறுகின்ற நிபந்தனைகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இஸ்ரேல் மறுத்தும் வருகிறது. இதனால் யுத்தமானது முடிந்த பாடில்லை. இதனிடையே தங்களிடம் இருக்கின்ற பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் ஏதாவது முயன்றால் நொடியும் யோசிக்காமல் அவர்களை கொன்றுவிடுவோம் என்று ஹமாஸ் அமைப்பு மிரட்டல் விடுத்திருப்பதாக தகவல் வெளியானதை தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஹமாஸ் தலைவர் யாக்யா சின்வார் கொல்லப்பட்ட போதிலும் ஹமாஸை குறிவைத்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் காசாவில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீனர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் படை இப்போது இந்த பகீர் மிரட்டலை விடுத்திருக்கிறது. காசாவில் இருக்கின்ற இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்கின்ற நடவடிக்கையை மேற்கொள்ள இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் அதன்படி ஏதாவது நடவடிக்கைகளை இஸ்ரேல் எடுக்குமாக இருந்தால் பணைய கைதிகள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக ஹமாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஹமாஸினுடைய ராணுவ பிரிவான இஸ் எல்தீன் அல் ஹசாம் படை இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பதாக ஹமாஸினுடைய மூத்த தலைவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மீட்பு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அதற்கு இஸ்ரேல் தான் முழு பொறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலானது எந்த பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது என்பது குறித்த தகவல்களை பகிர்வதற்கு அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இந்த அறிக்கைக்கு இஸ்ரேல் தரப்பில் இதுவரைக்கும் எந்த பதிலுமே வரவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் முன்னதாக மோதல் குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்போது ஹமாஸ் மீது அழுத்தமானது அதிகரித்து வருகிறது. இந்த முறை உண்மையில் நாங்கள் எங்களினுடைய பணைய கைதிகளை விடுவிக்கின்ற ஒப்பந்தத்தை முன்னெடுப்போம், அது வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்ததும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
இதற்கிடையே யுஎன்ஆர்டபிள்யூஏ அதாவது பாலஸ்தீன் அகதிகளுக்கான ஐநாவினுடைய ஏஜென்சி காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மனிதாபிமான நிலைமை குறித்த அதனுடைய சமீபத்திய மதிப்பீட்டை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி காசா இப்போது உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான குழந்தை மாற்றுத்திறனாளிகளை கொண்டிருக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. காசாவில் இடம்பெயர்ந்த ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் இந்த குளிர்காலத்தில் குளிர்கால நிலை மற்றும் மழைக்கு ஆளாகின்ற அபாயத்தில் இருக்கிறார்கள். பாதுகாப்பின்மை காரணமாக யுஎன்ஆர்டபிள்யூ ஆனது டிசம்பர் முதலாம் தேதி முதல் பாலஸ்தீன பகுதிக்குள் மனிதாபிமான உதவிக்கான முக்கிய நுழைவு புள்ளியாக இருக்கின்ற ஹரேம் அபு சலேம் எல்லையை கடக்கின்ற வழியாக உதவி வழங்குவதை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறது. காசாவில் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் ராணுவ உத்தரவுகளால் வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மேலும் பெரும்பாலானோர் பல முறை இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலினுடைய போர் தொடங்கப்பட்டதிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு யுஎன்ஆர்டபிள்யூஏ ஊழியர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஏழு யுஎன்ஆர்டபிள்யூஏ சுகாதார நிலையங்களில் ஏழு மட்டும்தான் தற்போது இயங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு இடையில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளாலும் கிழக்கு ஜெருசலேம் உட்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேறியவர்களாலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பினுடைய அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இத்தகைய ஒரு நிலையில் ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் காசா மீதான இஸ்ரேலினுடைய போர் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு எதிரான கூட்டு தண்டனை அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலுடனான போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு அறுபது மில்லியனுக்கும் அதிகமான ரொக்க பரிசுகளை ஹிஸ்புல்லா வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த தகவலை அதன் தலைவர் நயீம் ஹாசிம் தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஆதரவாக இயங்குகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுடனான மிக மோசமான மோதலுக்கு பிறகு அதனுடைய ஆதரவு தளத்தை உயர்த்துவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முன்னூறு முதல் நானூறு டாலர் என மொத்தம் எழுபத்தி ஏழு மில்லியன் டாலரை ஹிஸ்புல்லா அமைப்பு செலவிட்டிருக்கிறது. உதவிகள் அனைத்துமே பதிவு செய்திருக்கின்ற இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நிதியுதவி அளிக்க உதவிய ஈரானுக்கும் நயீம் ஹாசிம் நன்றி தெரிவித்திருக்கிறார். மேலும் போரினால் வீடு சேதமடைந்தவர்களுக்கு, பெய்ரூட் மற்றும் இஸ்ரேல் சுற்றுவட்டாரத்தில் வாடகைக்கு வசிப்பவர்களுக்கு, சொந்த வீடுகளுக்கு திரும்புகின்ற வரையில் தலைநகருக்கு வெளியே வசிக்கின்ற மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிதியுதவியை அளித்திருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லா அமைப்பினர். ஹிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவு அதிகம் இருக்கின்ற பகுதிகளை குறிவைத்தே இஸ்ரேலானது தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. இந்த நிலையில் பதினான்கு மாத கால மோதலுக்கு பின்னர் போர் நிறுத்தம் கடந்த மாத இறுதியில் அமலுக்கு வந்தது. ஆனால் ஐக்கிய நாடுகள் மன்றம், பிரான்ஸ் மற்றும் லெபனான் அதிகாரிகளால் பலமுறை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளை அமுல்படுத்துவதாக இஸ்ரேல் கூறுவதுடன் ஹிஸ்புல்லா படைகளே ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. போரின் போது லெபனானில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகள் பகுதியளவில் அல்லது முழுமையாக சேதமடைந்திருப்பதாக உலக வங்கி தெரிவித்திருக்கிறது. சேதம் அல்லது இழப்பினுடைய மொத்த மதிப்பு என்பது மூன்று புள்ளி இரண்டு பில்லியனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கணக்கிட்டிருக்கிறார்கள்.
இந்த நிலவரங்கள் இவ்வாறு இருக்க உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை பார்த்தால் போரினுடைய தொடர்ச்சியாக மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் போரில் புடின் தோற்று போவார் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய ராணுவ தலைவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் போரில் புடின் தோற்று போவார் என்பது அவருக்கே தெரியும் என்று பிரித்தானிய ஆயுதப்படைகளினுடைய தலைவரான அட்மிரல் சர் டோனி ட்ராடாகின் தெரிவித்திருக்கிறார். போரானது வழக்கமாக நடைபெறுகின்ற வகையிலான போராக இருந்தாலும் சரி, அணு ஆயுத போராக இருந்தாலும் சரி, பதிலடி பயங்கரமாக இருக்கும் என்பதும் ரஷ்யாவிற்கு தெரியும் என்று கூறியிருக்கிறார். மேலும் ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல், சீனாவினுடைய அணு ஆயுத எண்ணிக்கை அதிகரிப்பு, வடகொரியாவினுடைய ஏவுகணை திட்டங்கள் அதிகரிப்பு மற்றும் அணுகுண்டு தயாரிக்கின்ற ஈரானினுடைய முயற்சி என உலகம் மூன்றாவது அணுயுகத்திற்குள் நுழைந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். எப்படி இருந்தாலும் பிரித்தானியாவையோ அல்லது நேட்டோவையோ ரஷ்யா நேரடியாக தாக்குவதற்கான அல்லது ஊடுருவுவதற்கான வாய்ப்புகள் குறைவே அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை பிரித்தானியாவினுடைய ஸ்டோம் சேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதால் பதிலுக்கு ஜிப்ரால்டர் அல்லது சைப்ரஸ் நாடுகளை ரஷ்யா தாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பாதுகாப்பு தலைவர்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவினுடைய ஸ்டோம் சேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவது தொடர்பில் விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற நிலையில் பிரித்தானியாவினுடைய மூத்த பாதுகாப்பு அதிகாரிகள் சைப்ரஸ் மற்றும் ஜிப்ரால்டரில் இருக்கின்ற அதிகாரிகளுடன் அவசர பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருக்கிறார்கள். ரஷ்யாவிற்கு எதிராக தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகள் மீது அணு ஆயுதம் பொருத்தக்கூடிய ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லி புடின் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவசர பேச்சுவார்த்தை தொடர்பில் கசிந்த தகவலில் ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு அதிகம் இலக்காகின்ற நாடாக தற்போதைய சூழலில் சைப்ரஸ் இருப்பதாகவே தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஹிஸ்புல்லா அல்லது வேறு ஏதேனும் குழுக்களுக்கு ஆயுதம் அளித்து ஈரான் வழியாக ரஷ்யா தாக்குதலை முன்னெடுக்கவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. சைப்ரஸ் மீது தாக்குதலை முன்னெடுக்க ரஷ்யா தயாராகலாம் என்றும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பிலும் அதிகாரிகள் விவாதித்திருக்கிறார். சமீபத்திய வாரங்களில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்திருந்தாலும் இதுவரும் வாடிக்கையான சந்திப்பு என்றே அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜிப்ரால்டர் மற்றும் சைப்ரஸ் நாடுகளில் இருக்கின்ற பிரித்தானியாவினுடைய ராணுவ தளங்கள் குறிவைக்கப்படுவது உறுதி என்றும் தாக்குதலை எந்த நேரத்திலும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியுமே தகவல் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.